இந்த கடைசி காலத்துல எழுப்புதல் எழுப்புதல் அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்கள் நடக்கு. இந்த ஜபங்கள்ல பாத்தீங்கன்னா பல வகையான ஜபங்கள் இருக்குது. இந்த பல வகையான ஜபங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு வகையான ஜபம் எழுப்புதலுக்கான ஜபம். எல்லாரும் ஜெபம் பண்றாங்க. எந்த ஒரு ஜபமும் வீணான ஜபமே கிடையாது. அதாவது வசனம் சொல்லுது, எல்லா ஜபங்களுக்கும் பதில் கொடுக்கிறவர். அதாவது வெளிப்படுத்தின விசேஷத்துல வாசிக்கும் போது பரிசுத்தவானுடைய எல்லா ஜபங்களுக்கும் பதில் வந்துச்சாம். அதனால இயேசுக்கே பேரு ஜபத்தை கேட்கிறவர் தான் பேர். அதனால ஆண்டவர் வந்துட்டு பதில் கொடுக்காம இருக்க மாட்டார். எல்லா ஜபத்துக்கும் பதில் இருக்கிறது. ஆனால் சில ஜபங்கள் வந்து பல நேரங்களில் கர்த்தரை அசைக்க மாட்டேங்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, மார்த்தாளுடைய ஜபத்துக்கும் மரியாளுடைய ஜபத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. மார்த்தாள் சொன்ன ஜபமும் மரியாள் சொன்ன ஜபமும் ஒரே ஜபம் தான். மார்த்தாள் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீர் இருந்திருந்தாரானால் என்னுடைய சகோதரன் மரித்திருக்க மாட்டான். இதே காரியம் தான் மரியாளும் சொல்றாங்க, நீர் இருந்திருப்பீரானால் என்னுடைய சகோதரன் மரித்திருக்க மாட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ரெண்டு ஜபத்தை கேட்கும் போது மார்த்தாளுடைய ஜபத்துக்கு கர்த்தர் என்ன செய்யறாரு? கூட கூட பேசுறாரு, சில காரியங்களை சொல்றாரு. ஆனால் மரியாள் பேசும்போது கர்த்தர் சொல்லல, வசனம் சொல்றது கர்த்தர் அழுதார். அழுதுட்டு கேட்கிறார், அவனை எங்கே வைத்தீர்கள் கேட்கிறார். அடுத்து அவனை உயிரோடு கூட எழுப்புகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவனை உயிரோடு கூட எழுப்ப முடியும்னு சொல்லி மார்த்தாள்கிட்டயே சொன்னார். ஆனா அவ ஜபத்துக்கு பதில் வரல. ஆனா இவகிட்ட உயிரோடு எழுப்புவேனே சொல்லல. ஆனா மரியாள் ஜபத்துக்கு பதில் வருது. அப்ப மார்த்தாள் ஜபத்துக்கும் மரியாள் ஜபத்துக்கும் என்ன வித்தியாசம்? மார்த்தாளோடது ஒரு ஜபமாக இருந்தது, மரியாளோடது அழுகையோடு கூட இருதயத்தை அசைக்கக்கூடியதாக இருந்தது. கர்த்தரை அழ வைக்கிற ஜபம். கர்த்தர் சில நேரங்களில் பாத்தீங்கன்னா கர்த்தரை அசைக்கிற ஜபம் ஒன்று இருக்கு. அந்த ஜபத்துக்கு தான் மரியாதை. இன்னைக்கு கடைசி காலத்துல நிறைய பேர் ஜெபம் பண்றாங்க. அது குறிப்பா எழுப்புதலுக்கான ஜெபம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எழுப்புதல் ஜெபம் அப்படிங்கிறது இது என்னுடைய கருத்து. ஆனா நான் சரித்திரத்திலே அப்படிதான் நடந்திருக்கு. எழுப்புதல் என்பது எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா வெளியே கூடி பயங்கரமா ஜெபம் பண்றாங்க. ஜெபம் பண்ணி சபைகளுக்குள்ள எழுப்புதல் வரணும் அப்படின்னு சொல்றாங்க. வெளியே இருந்து ஜெபம் பண்ணி சபைக்கு உள்ள எழுப்புதல் வராது. சபைக்குள்ள ஜெபம் பண்ணி தான் வெளியே எழுப்புதல் வரும். அதுதான் ப்ரொசீஜர். நீங்க அசூசா ஸ்ட்ரீட் எடுத்துக்கொள்ளுங்க, இல்ல மேல் வீட்டு அறையில எடுத்துக்கொள்ளுங்க, எங்க வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்க, எல்லா நாட்டிலையும் எடுத்துக்கொள்ளுங்க. எந்த நாட்டில் எழுப்புதல் வந்த நாடுகள் எல்லாத்தையும் நீங்க போய் பாருங்க, எங்கேயுமே வெளியே இருந்து சபைக்கு உள்ள எழுப்புதல் வந்திருக்காது. சபைக்கு உள்ள இருந்து தான் வெளியே எழுப்புதல் வந்திருக்கும். இயேசு கிறிஸ்து ஐயாயிரம் பேர் கூடும் போதும் அங்க எழுப்புதல் வந்ததாக சொல்லப்படல. இயேசு கிறிஸ்து திருப்பி அனுப்பி விட்டுறாரு, நீங்க எனக்கு அப்பத்துக்காக தேடுகிறீர்கள். ஆனா நூத்தி இருபது பேர் கூடி ஜெபிச்சு ஒரு இடத்துல மேல் வீட்டு அறையில கூடி ஜெபிக்கும் போது எழுப்புதல் வருது. ஆண்டவரே சொல்லும்போது என்ன சொல்றாரு? எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பின்பு உலகத்தின் முடிவு பரியந்தம் எல்லா இடத்துக்கும் தான். அப்ப உள்ள இருந்து தான் வெளியே போகும் எழுப்புதல். அதே மாதிரி தான் சொல்றேன், இன்னைக்கும் சபைக்கு உள்ள இருந்து தான் எழுப்புதல் வெளியே போகுமே ஒழிய சபைக்கு வெளியே இருந்து எழுப்புதல் உள்ளே வராது. இப்ப சபையை பார்த்து கர்த்தர் சொல்றதான வார்த்தை, நீ உயிர் உள்ளவன் என்றும் செத்தவனை போல இருக்கிற. நீ ஜெபம் பண்ற, உன் ஜெபம் இருக்கு. யாருங்க ஜெபம் பண்ணாமலாம் இல்ல, எல்லா சபையிலும் ஜெபம் இருக்கு. வாரத்துக்கு ஏழு நாளும் ஜெபிக்கிற சபைகள்லாம் இருக்குது. பெண்கள் ஜெபம், ஆண்கள் ஜெபம், உபவாச ஜெபம், பொதுவான ஜெபம், எல்லா ஜெபம் இருக்கு. எந்த ஜெபத்தையும் நான் குறை சொல்லல, இப்ப குறை சொல்ற விஷயமும் இல்லை. ஆனால் சில ஜெபத்தை ப்ரொசீஜரா செய்ய வேண்டியிருக்கு. எழுப்புதலை ப்ரொசீஜரா கொண்டு வர வேண்டியிருக்கு. அந்த ப்ரொசீஜர் இல்லாததுனால தான் அந்த எழுப்புதல் வராம இருக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது எழுப்புதலுக்கான ஜெபம் பண்ணியும் ஏன் எழுப்புதல் வரல அப்படின்னு கேட்டா, ஒரு எழுப்புதலுக்கான ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அந்த ப்ரொசீஜரை நம்ம செய்யும் போது அங்கே கண்டிப்பாக என்ன வரும்? ஒரு எழுப்புதல் வரும். இப்போ அதற்கான நாம ஒரு உதாரணத்தை தான் இதுல இருந்து நம்ம பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சொன்னா, ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்தில் ஒரு காரியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் நீங்க வாசிக்கிட்டே வந்தீங்கன்னா முதலாம் அதிகாரத்துல ஒரு மிக முக்கியமான சம்பவம் இருக்கு. என்ன சம்பவம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாவீது ராஜா ஒன்னாவது வசனத்துல, தாவீது ராஜா வயது சென்ற விருத்தாப்பியனான போது வஸ்திரங்களால் அவனை மூடினாலும் அவனுக்கு அனல் உண்டாகவில்லை அப்படின்னு இருக்கு. இந்த தாவீது ராஜாவுக்கு உயிர் இருக்குது. இப்ப நல்ல கவனிங்க, இந்த தாவீது ராஜாவுக்கு உயிர் இருக்குது, ஆனால் செத்தவனை போல கிடக்கிறான். இந்த மூன்றாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் வசனத்துல சொல்லப்பட்டதான அந்த காரியம் இப்ப இங்க அப்படியே இருக்குது பாருங்க. இவன் உயிர் உள்ளவன் என்றும் செத்தவனை போல இருக்கிறான். இவனுக்கு என்ன மூணு நாள் அனல் உண்டாகல, ஆனா செத்துட்டானா சாகல, உயிர் இருக்குது. இப்ப தாவீது ராஜாவை எழுப்ப வேண்டும், தாவீது ராஜாவுக்கு அனல் உண்டாக்கப்பட வேண்டும். இப்ப நம்ம இதை தான் சொல்ல வரோம். இன்னைக்கு சபை படுத்து கிடக்குது. இன்னைக்கு சபைகளுக்குள்ள நடக்கிற காரியங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா செத்தது, செத்த கிரியைகள். ஆராதனைகள் எப்படி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆக்டிவா இருக்குது, உயிரோடு கூட இருக்குது, எல்லாம் ஆடுறதும் ஓடியாடுறதும் ஓடுறதும் குதிக்கிறதும் எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த ஆராதனைக்குள்ளே ஜீவன் இருக்கிறதா?
அதுதான் ரொம்ப முக்கியம். உயிர் இருக்குது, ஆனா செத்ததை போல இருக்கிறது. ஆராதனைக்குள்ள ஜீவன் இல்லை, ஆனா நடக்குது. அதே மாதிரி செய்தி தான் சொல்றேன். செய்தி இப்போ அதுவும் இந்த கடைசி காலத்துல, இந்த லாக்டவுன் காலத்துல ஒரு நாளைக்கு உங்களுக்கு மட்டுமே நூத்து கணக்கில் செய்தி வந்து சேருது. முந்தையெல்லாம் சபை நடக்கும்போது உங்க சபையினுடைய போதகருடைய செய்தி மட்டும்தான் உங்களுக்கு வரும். இன்னைக்கு அப்படி இல்லை. செல்போன்ல எங்க திருப்பினாலும் லைவ், ஃபேஸ்புக்ல எங்க பார்த்தாலும் லைவ், நீங்க கேட்டாலும் கேட்கா விட்டாலும் வந்துகிட்டே இருக்குது நூத்து கணக்கில் ஒரு நாளைக்கு செய்தி. எத்தனை செய்திகளிலே ஜீவன் இருக்கிறது, அதுதான் முக்கியம். ஆராதனை இருக்கிறது, செய்தி இருக்கிறது, ஆனால் பார்க்கிறதுக்கு அதுக்குள்ள உயிர் இருக்குதா? பார்க்கிறதுக்கு எல்லாமே செய்தி தான். ஒரு ஆராதனைக்குள்ளே ஜீவன் இருக்கணும். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் மட்டும் ஆராதனை கிடையாது. வெறும் களி கூறுதல், கூக்குரல் இடுதல் இது ஆராதனை கிடையாது. எது ஆராதனை? உன்னுடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்கணும் ஆராதனை. செய்தி எது? செய்தி எது? கர்த்தருடைய வார்த்தை. ரெண்டு வகையான வார்த்தை இருக்குது. இப்போ வேதபாரகர் பரிசேயர் கையிலும் வார்த்தை இருந்துச்சு. அவங்க நியாயப்பிரமாணத்தை போதிச்சுட்டா இருந்தாங்க. இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை அவமாக்க வரவில்லை, அவரும் நியாயப்பிரமாணத்தோட உண்மைத்தன்மையை சொல்லத்தான் வந்தார். ஆனால் பேதுரு இயேசுவை பார்த்து சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? உம்மிடத்துல நித்திய ஜீவ வசனங்கள் உண்டு. வேதபாரகர்கிட்டையும் வசனம் இருக்கு, நியாயப்பிரமாணத்திலையும் வசனம் இருக்கு, அன்னைக்கு எல்லா பக்கத்திலும் வசனம் இருந்துச்சு. ஆனா இயேசு கிட்ட இருந்த வசனத்துக்கும் மத்தவங்களுக்குள்ள வசனத்துக்கும் என்ன வித்தியாசம்? மத்த வசனங்களிலே ஜீவன் இல்லை, இயேசுவின் வசனத்துக்குள்ளே ஜீவன் இருந்தது. இன்னைக்கு பிரசங்கம் பண்றோமே, பிரசங்கத்துல என்ன வித்தியாசம் இருக்குது? எல்லா பிரசங்கமும் பிரசங்கம் தான், எல்லாமே இயேசு கிறிஸ்துவ தான் முன்னிலைப்படுத்துது, எல்லாத்துக்கும் இயேசு கிறிஸ்து தான் மையப்புள்ளி, எல்லாத்துக்கும் சூப்பர் ஹீரோ இயேசு கிறிஸ்து தான். ஆனா வசனத்துல ஜீவன் இருக்குதா? செய்திக்குள்ள ஜீவன் இருக்குதா? அதுதான் நீங்க முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் ஆராதனையில கூட ஜீவன் இருக்கணும், துதி பகுதியில ஒரு ஜீவன் இருக்கணும், செய்தியில ஒரு ஜீவன் இருக்கணும், இன்னும் கேட்டா காணிக்கையில கூட ஜீவன் இருக்கணும். ஜீவனுள்ள காணிக்கை தான் கர்த்தர் அக்செப்ட் பண்றார். காயின் காணிக்கைக்கும் ஆபேல் காணிக்கைக்கும் என்ன வித்தியாசம்? காயினுடைய காணிக்கையில ஜீவன் இல்ல, ஆபேலுடைய காணிக்கையில ஜீவன் இருந்தது. அப்படின்னா என்ன? அப்ப நாங்களும் உயிரோடு உள்ள ஆட்டுக்குட்டி தான் கொண்டு வரணுமா? அப்ப நாங்க காசு பணத்தெல்லாம் ஜீவன் இல்லையே, அது போடக்கூடாதா? அது அர்த்தம் இல்ல. காயின் கொடுத்த காணிக்கை அவனுடைய ஜீவன் அதுல இல்ல, அவன் சிலவற்றை தெரிந்து கொண்டு கர்த்தருக்கு கொடுக்கணுமே கொடுத்தான். ஆனா ஆபேல் அப்படி கொடுக்கல. தலையீற்றில் மந்தையானவைகள் கொழுமையானவற்றில் தலையீற்றில் சிறந்தவைகளை தெரிந்து கொண்டு தன் ஜீவனோடு கூட காணிக்கை கொடுத்தான். அதான் ஆண்டவர் சொல்றாரு, எத்தனை பேர் எவ்வளவு கொடுத்தாலும் சரி, தன் ஜீவனுக்கு உண்டானதை அவள் கொண்டு வந்து கொடுத்தாள். அதுதான் மிகப்பெரிய காணிக்கை. காணிக்கையில கூட ஜீவன் இருக்கணும், கடமைக்கு கொடுக்க கூடாது. இன்னைக்கு காணிக்கை வந்தா போதும்னு நினைக்கிறீங்க. சபைக்குள்ள காணிக்கை எப்படியோ வந்து ஃபில் ஆயிட்டா போதும், அன்னைக்கு காணிக்கை பட்டி நிரம்பிட்டா போதும். இல்ல, ஒவ்வொரு காணிக்கைக்குள்ளையும் ஜீவன் இருக்கணும், ஒவ்வொரு செய்திக்குள்ளையும் ஜீவன் இருக்கணும், ஒவ்வொரு ஆராதனைக்குள்ளையும் ஜீவன் இருக்கணும். அதுதான் செத்தவன் உள்ள வரும்போது உயிர்ப்பிக்கும். செத்து போன ஆத்மா உள்ள வருது, ஒரு வாரம் முழுக்க அவன் அலைஞ்சு திரிஞ்சு சபைக்குள்ள வந்து உட்காருவான். உட்காரும் போது உன்னுடைய செய்தி அவனை உயிர்ப்பிக்குதுன்னா என்ன அர்த்தம்? உன் வார்த்தைக்குள்ள ஜீவன் இருந்தா தான் அது உயிர்ப்பிக்கும். உங்க வார்த்தையே செத்ததா இருந்தா செத்து போனவனை எப்படி உயிர்ப்பிக்கும்? இயேசு செத்தவனை உயிர்ப்பிக்கிறதுக்கும் மத்தவங்க உயிர்ப்பிக்காததுக்கும் என்ன வித்தியாசம்? இயேசு கிறிஸ்துவால ஏன் உயிர்ப்பிக்க முடிஞ்சிச்சு? நாயின் ஒரு விதவையின் மகனை உயிர்ப்பிக்க முடிஞ்சிச்சு, லாசருவை உயிர்ப்பிக்க முடிஞ்சிச்சு. காரணம், அவர் ஜீவன் உண்டாக்க வந்தார். அவருக்குள்ள ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவன் எனக்குள்ள இருக்கணும். அவர் ஜீவனை கொடுக்க வந்தார். இன்னைக்கு சபை எப்படி இருக்குது? உயிரோடு இருக்குதா? ஜீவனோடு கூட இருக்குதா? கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. ஜெபிக்கிறது முக்கியம் இல்ல, அந்த ஜெபத்துக்குள்ள ஜீவன் இருக்கணும். செய்தி கொடுக்கறது முக்கியம் இல்ல, அந்த செய்திக்குள்ள ஜீவன் இருக்கணும். பாடல் பாடணும் உண்மைதான், அதை எந்த மாற்று கருத்தும் இல்ல. பாடல் ஆராதனைகளை யாரும் குறை சொல்றது இல்ல. ஆராதனையில கர்த்தர் பிரியமா இருக்கிறார், துதிகளில கர்த்தர் வாசமா இருக்கிறார், எல்லாம் உண்மைதான். அந்த துதிக்குள்ள ஜீவன் இருக்கா? அவரே சொல்றாரு, இந்த ஜனங்களை துதிப்பதற்கு ஏற்படுத்தின இவர்களை துதியை சொல்லி வருவார்கள், உண்மை. ஆனாலும் இவர்கள் என்னை வாயினால் கனம் பண்ணுகிறார்கள், இருதயமோ தூரமாக இருக்கிறது. காரணம், அந்த துதியில என்ன இல்ல? ஜீவன் இல்ல. அவன் வாய் மட்டும் தான் அசையுது, இருதயம் வேற எங்கேயோ இருக்குது. கர்த்தர் சொல்றாரு, உன் இருதயமோ முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடு உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவாயாக. அது எது செய்தாலும் அதுக்குள்ள என் ஜீவனை ஊத்தி செய்யணும், ஆத்மாவை ஊத்தணும் அந்த இடத்துல. அதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இந்த தாவீது என்ன செய்யறாரு? படுத்து கிடக்கிறாரு.
தாவீதுக்குள்ள என்ன இருக்குது? உயிர் இருக்குது. செத்தவனை போல கிடக்கிறாரு. பார்க்கறதுக்கு எல்லாமே சபையா தான் கிடக்கு. ஆனா அந்த தாவீதை பார்த்தபோது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அப்படியே இந்த சர்தை சபைக்கு அடையாளமா அவங்க படுத்து கிடக்கிறான். ஆனா தாவீது சாதாரண ஆளா? தாவீது யாரு? விலையேற பெற்றவன், கிறிஸ்துவின் சாம்ராஜ்யத்திற்கான முன்னுழைப்பு. அதான் சொல்லுவேன், சபை சாதாரணமா? கிறிஸ்துவினுடைய மனவாட்டி, மனவாட்டி படுத்து கிடக்கிறான். மனவாட்டிக்குள்ள ஜீவன் இருக்குது, ஆனா என்ன இல்ல, செத்தவளை போல கிடக்கிறான், அசைவில்லை, அப்படியே கிடக்கிறான். ஆண்டவர் சொல்றார், விழித்துக் கொண்டு, wake up, you must wake up. அதுவும் இந்த என் டைம்ல சொல்றேன், சபை நிச்சயமாக விழிக்க வேண்டிய இடத்துக்கு வந்துருச்சு. நீ விழிக்கணும். விழித்து அப்படின்னா என்ன அர்த்தங்க? ஆண்டவர் அடுத்து ஒரு மிகப்பெரிய எழுப்புதலை உண்டாக்க போகிறார். நான் ரொம்ப விசுவாசிக்கிறேன், வருகைக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய எழுப்புதல் வரும் என்று விசுவாசிக்கிறேன். அதுவும் எந்த எழுப்புதல் எது தெரியுமா? இப்ப நடந்துகிட்டு இருக்குது, இப்ப நடந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளேயும் நடக்குது எழுப்புதல். ஒரு ஒரு சாரார் ஊழியக்காரங்க சொல்றாங்க, இந்த லாக்டவுனுக்கு முன்னாடியே வர இந்த லாக்டவுன்ல விசுவாசிகள் நல்ல ஆவியில வளர்ந்துருக்காங்க, நல்ல வசனத்துல வளர்ந்துருக்காங்க. ஃபோன் பண்ணி கேட்கறாங்க, பாஸ்டர் எப்ப சபை திறக்கும், எப்போ ஓடி வரலான்னு இருக்கிறோம். இது ஒரு பக்கம். ஒரு பக்கம் நிர்விசானம், திறந்தா திறக்கட்டும், திறக்கும் போது பார்க்கலாம். அப்படி ஒரு கூட்டம் ஆராதனையில உட்காந்து ஆன்லைன்ல ஆராதனை சபையில போட்ட உடனே போட்டு ஆன் பண்ணி விட்டுட்டு வீடியோ மியூட் பண்ணிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிற கூட்டம், அது உட்காந்துருக்கு. அது ஒரு கூட்டம். இப்படி ஆண்டவர் வேறு விரிக்கிறார். எழுப்புதல், இதுதான் எழுப்புதல். எழுப்புதல் என்ன? வெளியே இருந்து உள்ள வருமா, இல்ல உள்ள இருந்து வெளியே போகுமா? இப்ப வீடுகளுக்குள்ள எழுப்புதலை கர்த்தர் கட்டளையிட்டு இருக்கிறார். இந்த எழுப்புதலுக்கான ஆட்களை கர்த்தர் செலக்ட் பண்ணிட்டு இருக்கிற காலம். இப்ப நீங்களும் நானும் அந்த எழுப்புதலுக்குள்ள இருக்கணும். அந்த எழுப்புதலை கர்த்தர் நம்மளை பயன்படுத்தணும்னா ஆண்டவர் சொல்றாரு, நீ விழித்துக் கொண்டு உன் செத்த கிரியைகளை ஸ்திரப்படுத்து. இப்ப ரெடி பண்ண வேண்டிய இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். என்ன ரெடி படுத்தணும்? அதுதான் இன்னைக்கு நம்ம செய்தி. என்ன ரெடி படுத்தணும்? நாம செத்த கிரியைகளுக்குள்ள இருந்தோம். நான் சொல்லுவேன், அநேக சபைகள், நான் பெரும்பாலான சபைகளுக்கு போயிருக்கிறேன். இந்த பதினாறு ஆண்டு காலம் ஊழியத்தின் பாதையில போகும்போது அநேக சபைகளுக்கு போயிருக்கிறேன். சபைகள் உயிருள்ளதாக இருக்கும், பார்க்கறதுக்கு பயங்கர ஆக்டிவிட்டிஸ், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஆக்டிவிட்டி இருக்கும் சபைக்குள்ள. ஆனா அது உள்ள கர்த்தருடைய ஜீவன் இருக்குமான்னு பாத்தீங்கன்னா இருக்காது. ஜீவன் இருக்குமா? இருக்காது. ஏன்? சபைக்குள்ள போய் பாருங்க, பர்த்டே இருக்கும், மதர்ஸ் டே இருக்கும், ஃபாதர்ஸ் டே இருக்கும், கேம்ப் இருக்கும், எல்லாம் கிளம்பி போய் எல்லாம் எல்லாம் கேம்ப் போட்டு களியாட்டம் போட்டு நைட்ல உட்காந்துட்டு ஃபயர் கேம்ப் போட்டு எல்லாம் உட்காந்து ஜாலியாக உட்காந்துட்டு கேட்டு பாருங்க, நாங்க கேம்புக்கு போனோம். போனீங்களே, உள்ள ஜீவன் இருந்ததா? நீ நைட்ல பிரேயர் நடத்தினியா, அந்த பிரேயர்ல உட்காந்து நெருப்பை சுத்தி உட்காந்து எல்லாம் பாடினீங்களே, அதுல எவனாவது மனம் திரும்பினானா? எல்லாம் களியாட்டம் தான் இருந்துச்சு. யாரா மனம் திரும்பினானா? மனம் திரும்பி இருந்தால் அதுதான் ஜீவனுள்ள ஆராதனை. நான் இல்லைன்னு சொல்லல. உன்னுடைய சபைகளுக்குள்ள அப்படி நடந்திருந்தால் அதுதான் ஜீவனுள்ள. இன்னைக்கு நிறைய சபைகள் களியாட்டம், கூட்டிட்டு போய் உட்காந்து ஸ்விமிங் பூல்ல டான்ஸ் ஆடிக்கிட்டு எல்லாம் பாடிக்கிட்டு பீச்ல விளையாடிக்கிட்டு கேட்டா சொல்றது, அதுல ஒரு அரை மணி நேரம் ஒரு பத்து நிமிஷம் நடுவில் ஒரு வேத வார்த்தை கொடுத்துட்டா உடனே சொல்றது, நாங்க எல்லாருமே கேம்புக்கு போயிருந்தோம், நாங்க எல்லாருமே வந்து பிரேயர் கேம்ப், நாங்க எல்லாருமே வசன கேம்புக்கு போயிருந்தோம். என்ன நடந்துச்சு? நாங்க போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் பாஸ்டர் எங்களுக்கு எல்லாம் செஞ்சார், அப்புறம் பீச்ல ஜாலியா விளையாடணும். எப்ப நீ என்டர்டைன்மெண்ட்டையும் ஸ்பிரிச்சுவாலிட்டியும் மிக்ஸ் பண்ணியோ அன்னைக்குள்ளே உனக்குள்ள இருந்த கிரியைகள்லாம் போச்சு. இன்னைக்கு கடைசி காலத்துல ஒரு சிலர்லாம் என்ன சொல்றாங்க தெரியுமா? அப்படி அதெல்லாம் நம்ம இந்த காலத்துல நம்ம அப்படிதாங்க இருக்கணும், மாடர்னைஸா இருக்கணும். சபை காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாடர்னைஸ் ஆகக்கூடாது. மாடர்னைஸ்னா நான் சொல்றது தெரியுமா? வசனத்துல. இப்போ நம்ம அந்த காலத்துல வந்து சபையில வந்து மைக்ரோஃபோன் இல்லை, இப்போ நல்ல அழகான சிஸ்டம் வச்சிருக்கிறோம், மியூசிக் சிஸ்டம் வச்சிருக்கிறோம், மிக்சர் வச்சிருக்கிறோம், மைக் வச்சிருக்கிறோம், கேமரா வச்சிருக்கிறோம், ஆன்லைன்ல வச்சிருக்கிறோம், எல்லாம் ஓகே. இந்த மாடர்னைஸ் நான் சொல்லல. வசனம் மாறாது, அது நேற்றும் இன்றும் என்றும் மாறாது. வசனத்தை மாடர்னைஸ் பண்ணக்கூடாது. அது ஆத்மாவுக்கு தேவையானது. உன் ஆத்மா மாடர்னே ஆகாது பாருங்களேன். உன் சரீரம் தான் மாடர்ன் ஆகும். அதுவும் சரீரம் மட்டும் மாடர்ன் ஆகாது, சரீரத்துக்கு வெளியே தான் மாடர்ன் ஆகுது. அன்னைக்கு போட்ட சட்டைக்கு இன்னைக்கு வேற சட்டை, அன்னைக்கு போட்ட பேண்ட் ஷர்ட்டுக்கு பதிலாக இன்னைக்கு வேற டைப்பான பேண்ட் ஷர்ட்ஸ், அன்னைக்கு போட்ட ஷூஸ்க்கு பதிலாக இன்னைக்கு வேற மாதிரி ஷூஸ், முடி வெட்டுறது அன்னைக்கு வேற ஸ்டைல், இன்னைக்கு வேற ஸ்டைல், வெளியே தான் மாறும் பாருங்களேன். உன் சரீரம் மாறாது. அன்னைக்கு ஆண்டவர் உண்டாக்குன ரெண்டு கண்ணு இன்னி வரைக்கும் ரெண்டு கண்ணு தான், எந்த மாற்றம் இல்ல. மாடர்னைஸ் ஆயிடுச்சுங்க சர்ச்சு, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஒரு கண்ணு இருந்தா மூணு கண்ணு வச்சுக்கலாமா? நீ சொல்லுங்களேன் பாப்போம். கிடையாது. கர்த்தர் உண்டாக்குன எதுவுமே மாறல பாருங்களேன். கர்த்தர் அன்னைக்கு உண்டாக்குன மாமரம் இன்னைக்கு மாமரம் தான். நாம தான் ஏதாவது ஒட்டு போட்டு ஏதாவது போட்டுட்டு நம்ம ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு பண்றமே ஒழிய கர்த்தர் உண்டாக்குனது எல்லாம் அப்படியே இருக்குது. அதனால தான் ரெண்டு பேர்ல வாசிக்கிறோம், பிதாக்கள் உண்டாக்குன காலம் முதல் கொண்டு எல்லாமே அப்படியே தான் இருக்கு. No more change. எதுவுமே வெளியே மாறல, ஆத்மாவும் மாறல. ஆத்மாக்கு தேவையான வசனம் தான் இங்க கொடுத்துருக்காரு. இதை மாடிஃபை பண்ற அதிகாரம் உங்களுக்கும் கிடையாது, எனக்கும் கிடையாது. இதுக்கு வந்து மாடர்னைஸ்டுக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கணும். மாத்துங்க, மாத்திரவங்க மாத்திக்கொள்ளுங்க. ஆனா வசனம் ஆத்மாவுக்கு தேவையானது. இன்னைக்கு மாடர்னைஸ்ட் பண்ணி சபை செத்த கிரியைகளால் நிறைந்திருக்கிறது. ஒவ்வொரு விசுவாசி நமக்குள்ளேயும் செத்த கிரியைகள் நிறைந்திருக்கிறது. கர்த்தர் சொல்றாரு செத்த கிரியைகளை அகற்று. அவரே சொல்றாரு செத்த கிரியைகளை அகற்றுன்னு. நம்ம சொல்றோம் எங்ககிட்ட செத்த கிரியே இல்லைங்க. ஏன் நாங்க இப்ப இப்படி இருக்கிறதா கரெக்ட். சினிமாக்காரனுடைய அப்படியே சினிமாக்காரனுடைய எல்லாத்தையும் கொண்டு வந்து சபைக்குள்ள போட்டுவிட்டு எனக்கு செத்த கிரியே இல்லைன்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? மூத்த போதகர் சொல்றாரு உலகம் உள்ள வந்து உலகம் வந்து உலகம்னா என்னையா? அது வந்து மென்டாலிட்டி. ஆமா நான் சொல்றேன், உலகத்தினுடைய மென்டாலிட்டி உனக்கு வந்துருச்சு. உலகத்தினுடைய சுபாவம் இல்ல, உலகத்தினுடைய மென்டாலிட்டி. அவன மாதிரி இருக்கணும், இப்படி நம்ம பண்ணணும்ன்ற அந்த மென்டாலிட்டி உள்ள வந்துருச்சு. உலகம் உள்ள வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? உலகத்தை கொண்டு வந்து உள்ள சபைக்குள்ள உட்கார வச்சோன்னு அர்த்தமா? சபைக்குள்ள அந்த போதனைகள் வந்துருச்சுன்னு அர்த்தம். அதை தான் சொல்ல வரோம். இன்னைக்கு கடைசி காலத்துல அது உள்ள வந்தனால சபை என்ன ஆகி போச்சு? செத்த சபைகள், செத்த கிரியைகள். ஆண்டவர் சொல்றாரு விழித்துக் கொண்டு இன்னைக்கு நீ சரி பண்ணு. இன்னைக்கு தாவீது படுத்து கிடக்கிறான். யார் இந்த தாவீது தெரியுமா? ஒரு காலத்துல சிங்கத்தை ஜெயித்தவன், ஒரு காலத்துல கரடியை ஜெயித்தவன், ஒரு காலத்துல கோலியாத்தை ஜெயித்தவன் இன்னைக்கு படுத்து கிடக்கிறான். இன்னைக்கு அதுதாங்க சபையுடைய நிலைமை. இந்த சபை என்னப்பட்ட சபை தெரியுமா? கிறிஸ்துவின் ரத்தத்தால சம்பாதிக்கப்பட்ட இந்த கடைசி கால சபை எப்படிப்பட்ட சபை தெரியுமா? ரோம சாம்ராஜ்யத்தை அசைத்த சபை. ரோம ராஜாக்கள் எல்லாம் சபைகளுக்கு முன்னாடி தோற்று போய் ஓடினார்கள். நசரேயனாக இயேசுவே நீ ஜெயித்தீர் என்று சொல்லி சபையை பார்த்து ரோம சாம்ராஜ்யம் அலர்ச்சி. அன்னைக்கு அப்போஸ்தலர்கள் எழும்பி நிற்கும் போது அவங்க மாடர்னைஸா நிக்கல, கர்த்தருடைய நாமத்துல நின்னாங்க. அவங்க எழும்பி நிற்கும் போது ரோம சாம்ராஜ்யம் அசைஞ்சிச்சு. பவுலை பார்த்து சொல்றான், கொஞ்சம் குறைய நீ என்ன மாத்த பாக்குற. அதுதான் சாம்ராஜ்யங்களை மாத்தும் கர்த்தருடைய வசனம், கர்த்தருடைய சாட்சிகள் மாத்தும். ரோம சாம்ராஜ்யத்தை மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் வந்த பைசாண்டியர்கள், அதுக்கப்புறம் வந்த பார்ப்பரசர்கள், அதுக்கப்புறம் வந்ததான கம்யூனிசம், நாசிசம், பாசிசம், அத்தனை இசங்களையும் தவிடுபடியாக்குச்சு சபை. சபைகளுக்கு முன்பாக சாம்ராஜ்யங்கள் தான் சரிந்ததே ஒழிய சபை ஒரு நாளும் சரிந்து போகவில்லை. அப்படிப்பட்ட கரடிகளையும் சிங்கங்களையும் ஜெயித்த சபை தான் கிறிஸ்துவினுடைய சபை. காரணம் என்ன? வைராக்கியம். அன்னைக்கு ராக்லாண்டுக்குள்ள இருந்த ஒரு வைராக்கியம், அன்னைக்கு ரிச்சர்ட் உம்ராண்டுக்குள்ள இருந்த ஒரு வைராக்கியம், டேவிட் லிவிங்ஸ்டனுக்குள்ள இருந்த ஒரு வைராக்கியம் அன்னைக்கு ஆப்பிரிக்காவையும் அன்னைக்கு போலாந்தையும் ருமேனியாவையும் அசைச்சிச்சு. இன்னைக்கு மாடர்னைஸ்ங்கிற பேர்ல இன்னைக்கு நாங்க அப்படி பண்ண போறோம் இப்படி பண்ண போறோம்னு சொல்லி சினிமாக்காரனுடைய காரியத்தை உள்ள கொண்டு வந்துட்டு இன்னைக்கு உலகத்தை உள்ள கொண்டு வந்துட்டு இன்னைக்கு சபை செத்ததா கிடக்கு. இன்னைக்கு படுத்து கிடக்கு. எந்த எந்த சபை படுத்து கிடக்கு? கரடியும் சிங்கத்தையும் ஜெயித்த தாவீது படுத்து கிடக்கிறார். காரணம் என்ன? அனல் போயிருச்சான். அனல் இல்ல உள்ள. இன்னைக்கு எந்த அனல் இல்ல? பரிசுத்தாவியாகிய அனல் இல்ல. இன்னைக்கு எந்த அனல் இருக்கு சபைக்குள்ள? எந்த அனல் இருக்குது? அந்நிய அக்கினி உள்ள இருக்கு. பலிபீடத்துக்குள்ள அந்நிய அக்கினியை கொண்டாந்தாச்சு. இந்த அக்கினி ஆடிக்கிட்டு இருக்கு உள்ள. எலியா இறக்கின அக்கினிக்கு என்ன பவர் தெரியுங்களா? எலியா இறக்கின அக்கினி உன் மாம்சத்தை பட்சித்து போடுகிற அக்கினி. அந்த அக்கினி உள்ள இறங்கும் போது உள்ளுக்குள்ள இருக்கிற மாம்சம் எல்லாம் சுட்டெரித்து போடப்படும். அந்த அக்கினி பரிசுத்தாவினுடைய அக்கினி, அது பரிசுத்தாவின் ஞானஸ்நானம் என்கிற அக்கினி. அதான் ஆண்டவர் சொல்றாரு, அது உள்ள இறங்கும் போது எல்லாம் சுட்டெரித்து போடும், மாம்சம் எல்லாம் சுட்டெரித்து போடும். அப்படிப்பட்டதான அக்கினி வேணும். இன்னைக்கு தாவீது படுத்து கிடக்கிறார் அனல் இல்லாம. இன்னைக்கு சபை படுத்து கிடக்குது அனல் இல்லாம. கிறிஸ்துவின் சபை படுத்திருக்குது. விட மாட்டாரு கர்த்தர், விட மாட்டாரு. சபையை மீண்டும் அனலோடு கூட எழுப்புவார், மீண்டும் அக்கினியோடு கூட கொண்டு வருவார். சபை இந்த மாதிரி சபை காலத்தை சந்திச்சிருக்குது, இதுக்கு முன்னாடி சந்திச்சிருக்குது. மல்கியால இருந்து மத்தேயு வரைக்கும் ஒரு இருண்ட காலம், சபை அக்கினி இல்லாம படுத்திருந்த காலம் இருந்துச்சு.
அதற்கு பிறகு பார்ப்பரசருடைய சாம்ராஜ்யத்தின் காலத்தில் சபை படுத்து கடந்துச்சு, இருண்ட காலமாக இருந்துச்சு. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல கர்த்தர் ஒரு மிகப்பெரிய எழுப்புதலை கொண்டு வந்தார். அதுக்கு முன்னாடி மார்ட்டின் லூத்தர் மூலமாக ஒரு மிகப்பெரிய எழுப்புதலை கொண்டு வந்தார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் சபை அப்படிப்பட்ட இருண்ட காலத்துக்குள் கடந்து போகும்போது, சபை அனல் இல்லாமல் குளிர் இல்லாமல் படுத்து கிடக்கும் போது கர்த்தர் ஒரு எழுப்புதலை உண்டாக்குவார். அதே மாதிரி தான் இப்பயும் சபை படுத்து கிடக்குது. கர்த்தர் ஒரு பெரிய எழுப்புதலை உண்டாக்க போகிறார். அந்த எழுப்புதலுக்கு கர்த்தர் செய்யற வேலை என்ன தெரியுமா? படுத்து கிடக்கிற அந்த சபையை எழுப்பணுமே. என்ன செய்யணும்? வசனம் சொல்லுது இரண்டாவது வசனத்தில், அவனுடைய ஊழியக்காரர்கள், யாருடைய ஊழியக்காரர்கள்? தேவனுடைய ஊழியக்காரர்கள் என்ன தேடினாங்களா? ராஜ சமூகத்தில் நின்று அவருக்கு பணிவிடை செய்யவும், ராஜாவாகிய எங்கள் ஆண்டவருக்கு அனல் உண்டாக்கும்படி உம்முடைய மடியிலே படுத்துக் கொள்ளவும் கன்னியாகிய ஒரு சிறு பெண்ணை ராஜாவாகிய எங்கள் ஆண்டவனுக்கு தேடுவோம் என்று சொல்லி. ராஜாவுக்கு அனல் உண்டாக்கணும். இப்ப சபை அனல் உண்டாக்கப்படணும். இனி கடைசி காலத்துல கிறிஸ்துவின் சுவிசேஷம் படுத்து கிடக்கு. கிறிஸ்துவினுடைய வல்லமை, கிறிஸ்துவினுடைய பராக்கிரமம், இதெல்லாம் இன்னைக்கு எங்கேன்னு கேட்கிற இடத்துல தான் இருக்கு. இன்னைக்கு பாருங்க, உலகத்துல இவ்வளவு காரியம் நடக்குது, நம்மளால ஏதாவது செய்ய முடியுதா? இன்னைக்கு இவ்வளவு பெரிய வைரஸ் வருது, நம்மளால அதை சுகமாக்க முடியுதா? கிறிஸ்துவின் சபைக்கு முன்னாடி வைரஸ் தோத்து ஓடி இருக்கணுமா இல்லையா? நம்மளால அதை சுகமாக்க முடிஞ்சிச்சா? ஒரு சில பரிசுத்தவான்கள் செய்றாங்க. நான் என்னையுமே சேர்த்து தான் சொல்றேன், செய்யாதவங்க லிஸ்ட்ல என்னையும் வச்சு தான் சொல்றேன். நிறைய பேர் சொல்லும்போது இவர் என்னமோ எல்லாரையும் குற்றப்படுத்துறாரு, என்னையும் சேர்த்தே தான் சொல்றேன். இன்னைக்கு ஒரு வைரஸ் இவ்வளவு பெருசு வரும்போது என்னால சுகமாக்க முடியலையே, எனக்கு அந்த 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 விசுவாசம் வளரலையே. ஒரு சில பரிசுத்தவான்களுக்கு இருக்கு. ஒரு சில சின்ன சபையை சேர்ந்த பரிசுத்தவான்கள் எத்தனையோ பேர் அவங்க ஏரியாவில் சுகமாக்கி இருக்கிறாங்க. சாட்சியா சொல்றாங்க, எங்க சபையிலிருந்து போகிற கோவிட் நைன்டீனுக்கு போனவங்க பாசிட்டிவ்னு சொன்னவங்க ஜெபத்தின் மூலமா சுகமாகி வந்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இருக்கு. ஆனா பெருமளவில் நம்மளால இன்னைக்கு ஒரு மாசா செய்ய முடியாம போச்சு. இப்படிப்பட்ட காரியம் வரும்போது, பஞ்சங்கள் வரும்போது, கொள்ளை நோய்கள் வரும்போது, சபையை அதுக்கு எதிர்த்து நிற்கும் பொழுது பெரிய பெரிய கோலியாத்துகளையும் வீழ்த்தினதான சபை தான் இது. ஒரு காலத்தில் இப்படிப்பட்ட வியாதிகள் வரும்போது வீழ்த்தினதான சபை தான். மருந்தே இல்லாத குஷ்டரோகத்துக்கு இதே மாதிரி தான் குவாரண்டைன் அன்னைக்கு குஷ்டரோகத்துக்கு. இன்னைக்கு எப்படி குவாரண்டைன் பண்ணி வச்சிருக்காங்க, அதே மாதிரி குவாரண்டைன் பண்ணி தான் வச்சிருந்தாங்க அன்னைக்கு குஷ்டரோகியை. அந்த குவாரண்டைன் பண்ணவனை சுகமாக்குற வல்லமை இயேசுகிட்ட இருந்துச்சே, அந்த சுகமாக்குற வல்லமை சீஷர்கிட்ட இருந்துச்சே. இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லையே. இன்னைக்கு சபை பயந்து போய் நம்ம படுத்துட்டோமே, இன்னைக்கு ஓரமா ஒதுங்கிட்டோமே. ஜெபம் பண்றோம் நல்லது, ஆனா என்ன கிரியை நடப்பித்தோம் அதுதான் ரொம்ப முக்கியம். மீண்டும் எழும்பணும், அனல் உண்டாக்கணும். இப்ப கர்த்தர் என்ன செய்யறாரு தெரியுமா? ஒரு சிறு பெண், பெண்ணுனா சபையை குறிக்கும், ஒரு சின்ன சபையை ஆண்டவர் தேடிட்டு இருக்கிறார். ஒரு சபையை தேடிட்டு இருக்கிறார். மீண்டும் அனல் உண்டாக்குறதுக்கு அந்த சின்ன கூட்டம் நீங்களாவும் இருக்கலாம், நானாவும் இருக்கலாம். கடைசி காலத்துல எழுப்புதலுக்கு ஆண்டவர் ஒரு சின்ன கூட்டத்தை ரெடி பண்ணிட்டு இருக்கிறார். ஒரு சின்ன கூழாங்கலை ரெடி பண்ணிட்டு இருக்கிறார் கோலியாத்தை வீழ்த்துறதுக்கு. ஒரு ஆயிரங்களில் சிறியதான ஒரு சின்ன கிதியோனை தேடிட்டு இருக்கிறார் ஆண்டவர். அந்த சின்ன கிதியோனும் சின்ன கூழாங்கல்லும் ஒரு சிறு பெண்ணும் நீயாவும் இருக்கலாம், நானாவும் இருக்கலாம். கர்த்தருக்கு தேவை அனல் உண்டாக்கக்கூடிய ஒரு ஆள். இந்த தாவீதை அனல் உண்டாக்குறதுக்கு இந்த ஒரு சிறு பெண்ணை தேடினாங்களே, ஏற்கனவே இந்த தாவீதை அனல் உண்டாக்குறதுக்கு ஒரு ஏழு பேர் இருக்கிறாங்க. அதாவது ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது வசனங்கள். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தாவீதுடைய ஏழு மனைவிகள் பேர் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏழு மனைவிகளுடைய பேரை வரிசையாக கொடுத்துருக்காங்க. அகினோவா இருக்கிறாங்க, அபிகாயில் இருக்கிறாங்க, மாக்கால் இருக்கிறாங்க, ஆகீத்து, அபித்தாளு, எக்காலு, பத்சேபாள், ஏழு பேர் இருக்கிறாங்க அந்த இடத்துல. இந்த ஏழு பேருடைய பேர் அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இது தவிர நிறைய மறுமனையாட்டிகள் எல்லாம் இருந்தாங்க. இவ்வளவு பேர் இருந்தோம் ஏன் தாவீதுக்கு அனல் உண்டாக்க முடியல? நல்லா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நியாயமா தாவீதுக்கு அனல் உண்டாக்க வேண்டியவங்க யாரு? இந்த ஏழு பேர்ல யாராவது ஒருத்தர் தான். இந்த ஏழு பேரும் யாரு? தாவீதால நேசிக்கப்பட்டவங்க, இல்லைன்னா தாவீதை நேசித்தவங்க. ரெண்டுல ஏதோ ஒண்ணு. இங்க இருக்கிற ஆட்கள்லாம் எடுத்து பாருங்க, அந்த ஏழு பேரும் எடுத்து பாருங்க. ஒண்ணு தாவீதால நேசிக்கப்பட்டவங்க, இல்லைன்னா தாவீதை நேசிச்சு வந்தவங்க. ஆக மொத்தத்துல இவங்க எல்லாமே தாவீதுக்கு பிரியமானவங்க. அப்படி தாவீதுக்கு பிரியமான இவங்க ஏன் தாவீதை அனல் உண்டாக்க முடியல?
அனல் உண்டாக்குறதுக்கு ஏன் இன்னொரு பெண்ணை தேடுறாங்க? நியாயமா யாரை செஞ்சிருக்கணும்? இவங்க கொண்டு தானே அனல் உண்டாக்கி இருக்கணும். இன்னைக்கு அதே நிலைமை தான். நிறைய சபைகள் இருக்கு, பெரிய பெரிய சபைகள்லாம் இருக்கு. இவங்க எல்லாருமே ஒரு காலத்துல தாவீதை நேசிச்சவங்க தான், தேவனை நேசிச்சவங்க தான். ஒரு காலத்துல தேவனால் நேசிக்கப்பட்டவங்க தான். தேவன் தான் ஊழியங்களை உண்டாக்கினாரு. தேவனுக்காக வைராக்கியமா வந்தவங்க தான். ஒரு காலத்துல இவங்க எல்லாம் நின்னாங்க தான். எனக்கு ரொம்ப ஆச்சரியம், இந்த ஒரு சிறு பெண்ணை தேடுறாங்க. அந்த சிறு பெண் பணிவிடை செய்து அவ என்ன செஞ்சுட்டா? தாவீதுக்கு அனல் உண்டாக்கிட்டான் இருக்கு. அது பின்னாடி பார்ப்போம். ஆனா இந்த இடத்துல நீங்க வாசிக்கும் போது ஒன்று சாமுவேல் புஸ்தகம் இருபத்தஞ்சாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்துல அபிகாயில கொண்டு வராங்க. அபிகாயில போய் தாவீது சொல்றாரு, நான் கூட்டிட்டு வரேன்னு சொல்லி கூட்டு வாங்க, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன். அப்ப அபிகாயில் வரும்போது வசனம் சொல்லுது, அபிகாயில் வேற ஒண்ணுமே சொல்லல, என்னுடைய ஆண்டவனுடைய ஊழியக்காரன் கால்களை கழுவ பணிவிடை செய்கிறதுக்கு நான் வரேங்கிறான். அபிகாயில் தாவீது எதுக்கு வந்தாங்க? பணிவிடை செய்யறதுக்கு வந்தாங்க. ஆனா இதே அபிஷா பணிவிடை செய்த அந்த சிறு பெண் பணிவிடை செய்து தான் தாவீதை அனல் உண்டாக்கினால் நாங்க இருக்கு. அபிகாயில் பணிவிடை செய்யறதுக்கு வரேன் தானே சொன்னாங்க. ஏன் இப்ப வந்து பணிவிடை செய்து தாவீதை அனல் உண்டாக்கல அவங்க? அதே பணிவிடை செய்து தானே அவ அனல் உண்டாக்குனா, ஏன் இவங்க அனல் உண்டாக்க முடியல? ஒரு காலத்துல கர்த்தரால ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டவங்க தான். ஒரு காலத்துல கர்த்தருக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு ஊழியத்துக்கு வந்தவங்க தான், வைராக்கியமா வந்தவங்க தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. இப்பொழுது இருக்கக்கூடிய யாரையுமே குறை சொல்வதற்கு இல்லை. இவர்களெல்லாம் ஒரு காலத்தில் கர்த்தருக்காக வைராக்கியமானவர்கள், கர்த்தருக்காக தங்கள் ஜீவனை பணையம் வைத்தவர்கள், கர்த்தருக்காக தகப்பன் தாயை விட்டு விட்டு ஒரு பைபிளோடு கூட கையில எடுத்துக்கிட்டு வெளியே வந்தவங்க தான். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? அதுதான் கேள்வி. இன்னைக்கு அனல் உண்டாக்க முடியுமா? ஏன் இன்னைக்கு அவங்களால முடியல தெரியுமா? அன்னைக்கு அவர்கள் எல்லாரும் பணிவிடை செய்ய வந்ததான அபிகாயிலும் பத்சேபாளும் இன்னைக்கு ராஜகுமாரத்திகளாய் மாறி போனார்கள். இன்னைக்கு அவங்க ராஜகுமாரத்தி ஆயிட்டாங்க. இப்ப பணிவிடை செய்யற இடத்துல அவங்க இல்ல, பணிவிடை கொள்ளுகிற இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு உள்ள பிரச்சனை. கடைசி காலத்துல இன்னைக்கு உள்ள பெரிய பெரிய ஊழியர்களை, பெரிய ஊழியர்கள்னா நீங்க நினைச்சிடாதீங்க கூட்டத்துல பெரியவங்க, டினாமினேஷன், அதை சொல்ல வரல. ரொம்ப அனுபவத்துல ரொம்ப காலம் இன்னைக்கு இருக்கிறாங்க, எழுப்புதலுக்கு ஆசைப்படுறாங்க. ஏன் எழுப்புதல் வரல? இன்னைக்கு எழுப்புதல் யார் மூலியமா வரும் தெரியுமா? பணிவிடை செய்கிறவர்கள் தான் எழுப்புதல் வருமே வழிய, பணிவிடை கொள்ளுகிறவர்களால் எழுப்புதல் வராது. இன்னைக்கு கிறிஸ்துவுக்கு பணிவிடை செய்யணும். இல்லைங்க, அவங்க அந்த காலத்துல அசைச்சாங்க. உலக யாரும் அவங்க அவங்களுடைய தியாகத்தை யாரும் இன்னைக்கு அசட்டை பண்ணவில்லை, யாரும் அதை குறை சொல்லவில்லை, அவங்களை இன்னைக்கு யாரும் திட்டவில்லை. நீங்க அன்னைக்கு இருந்தீங்க, இன்னைக்கு உபயோகம் இல்லை அப்படிலாம் சொல்லல. இந்த மூத்தவர்களை யாரும் குறை சொல்லவில்லை. ஆனால் கர்த்தர் தேடுகிறது அவருக்கு பணிவிடை செய்யக்கூடியதான ஒரு மிக முக்கியமான ஒரு கூட்டத்தை கர்த்தர் தேடுகிறார். யாரு? இன்னைக்கு எல்லாவற்றையும் விட்டு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு கூட்டம். இன்னைக்கு அநேகர் ஒரு காலத்துல இப்படி பணிவிடை செய்ய வந்தவங்க தான் இயேசுக்கு ராஜகுமாரத்திகளாகி உட்காந்துட்டாங்க. இன்னைக்கு பணிவிடை கொள்கிற இடத்துக்கு அவங்க போயிட்டாங்க. இன்னைக்கு அவங்க ராஜகுமாரத்திகள் ஆயிட்டாங்க. அவங்களால எழுப்புதல் வராது. இந்த ஊழியம் கொள்ளுகிறவங்களால பணி எழுப்புதல் வரவே வராது. ஊழியம் செய்கிறவனால தான் எழுப்புதல் வரும். ஊழியம் செய்யறதுன்னா என்னது? நாங்களும் ஊழியம் தானே செய்யறோம், எல்லாரும் அந்த ஊழியத்தை சொல்லலைங்க. இன்னைக்கு எல்லாவற்றையும் இந்த அபிஷேகம் எடுத்துக்கொள்ளுங்க. அந்த சிறு பெண்ணை தேடுறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அந்த பெண்ணை பார்க்கும்போது, ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த அபிஷேகம் எடுத்துக்கொள்ளுங்க. அவங்க என்ன சொல்லி தேடுறாங்க? அனல் உண்டாக்கும்படி கன்னிகையான ஒரு பெண். அதனாலதான் இதைத்தான் சொல்றாரு பவுல், உங்களை கற்புள்ள கன்னிகையா ஒப்பு கொடுக்கணும். ஒரு சபை ஆண்டவர் சொல்றாரு. ஒரு சபையை தேடுறாங்க. இந்த சபை எப்படி இருக்கணும்? ராஜாவோட மடியில படுத்துக்கொண்டு ராஜாவுக்கு அனல் உண்டாக்கக்கூடிய ஒரு சபையாக இருக்கணும். இன்னைக்கு தன் பிரதிபலனை எதிர்பார்க்காம யோசிச்சு பாருங்க. அந்த சிறு பெண்ணை யோசிச்சு பாருங்க, அபிஷேகம் எடுத்து பாருங்க. அந்த அபிஷாக்கு கூப்பிட்டு இந்த மாதிரிமா ராஜாவுக்காக வரணும். சரி நான் வரேன், நீ சின்ன பெண்ணா இருக்கிற, சரி இருக்கட்டும், நீ கன்னிகையா இருக்கிற இருக்கட்டும், ராஜாவுக்கு இப்படி செஞ்சினா உன் எதிர்காலம் முடிஞ்சு போச்சு, உனக்கு எதிர்காலமே கிடையாதுமா, அதுக்கப்புறம் உன்னை யாரும் கல்யாணம் பண்ண மாட்டாங்க, உன்னோட எதிர்காலம் என்ன ஆகும் தெரியாது, ராஜா வயசான ஒரு வித்தியாபின் ஆயிட்டாரு, நீ சிறு பெண்ணு, உன் எதிர்காலத்தை யோசியா, யார் தெரியுமா அனல் உண்டாக்க முடியும்? என்னுடைய எதிர்காலத்தை பத்தி எனக்கு கவலை கிடையாது, என் ஃபியூச்சரை பத்தி எனக்கு கவலை கிடையாது, என்னுடைய ஒரே நோக்கம் என்னுடைய கிறிஸ்துவின் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட வேண்டும். அப்படி தன்னை தியாகம் பண்ணுகிறவங்களால மட்டும்தான் எழுப்புதல் வரும். அந்த அபிஷேக் யார் தெரியுமா? தன் எதிர்காலத்தை பத்தி கவலைப்படாதவ. ஐயோ நான் ஒரு சின்ன பெண், எனக்கு ஒரு கனவு இருக்குது, எனக்கு ஒரு ஆசை இருக்குது, நான் இப்படியெல்லாம் வாழணும்னு ஆசை. எல்லா பெண்களுக்கும் அந்த ஆசை இருக்கும், எல்லா ஆண்களுக்கும் அந்த ஆசை இருக்கும். அவங்களுக்கு ஒரு ஃபியூச்சர் பிளான் ஒன்று இருக்குமே. யார் எழுப்புதல் கொண்டு வருவா தெரியுமா? ஃபியூச்சரை பத்தி கவலையப்படாத ஒரு ஆளால் தான் எழுப்புதல் வரும். இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஃபியூச்சரை பத்தி கவலைப்படுற ஒரு கூட்டம். அதான் பேதுரு கேட்டார்ல, எல்லாவற்றையும் விட்டு வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இந்த அபிஷேக் யார் தெரியுமா? எல்லாவற்றையும் விட்டு வருகிறேன், எனக்கு ஒண்ணுமே தேவையில்லை, என் ராஜா அனல் உண்டாக்குனா போதும், என் கிறிஸ்துவின் சுவிசேஷம் பரவினா போதும், சபை அனல் உண்டாக்குனா போதும், எழுப்புதல் வந்தா போதும், அதற்காக என்னை முழுவதும் அர்ப்பணிக்கிறேன், முழுவதுமாக அர்ப்பணிக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு சபையை தான் கர்த்தர் தேடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு சபை. எந்த சபை? தன்னை முழுவதும் அர்ப்பணிக்கிற ஒரு சபை. பிரதிபலன் எதிர்பார்க்காம ஊழியம் பண்ணணும். இன்னைக்கு வாலிபர்கள் ஊழியத்துக்கு வராங்க, வரும்போது சொல்லுவாங்க, அண்ணே நாங்களும் மினிஸ்ட்ரிக்கு வரோம். ஒரு வாலிப சகோதரன் எனக்கு ஃபோன் பண்ணார், அண்ணே நான் மினிஸ்ட்ரிக்கு வரேன். சரி வாப்பா, ஆண்டவர் உங்ககிட்ட தான் என்ன போக சொல்றாரு. சரி வாப்பா, ஒன்றும் பிரச்சனை, ஆண்டவர் சொல்லிட்டாரா நீ வாப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடனே அந்த வாலிப பையன் சொன்னான், அண்ணா மாசம் எனக்கு எவ்வளோ தருவீங்க? எனக்கு ஆச்சரியமா போச்சு. தம்பி, ஆண்டவர் ஊழியத்துக்கு போக சொன்னாரா வேலைக்கு போக சொன்னாரா? இல்லைண்ணே ஊழியத்துக்கு தான் போக சொன்னாரு, ஆனால் எனக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, எனக்கு மாசம் இவ்வளோ தேவைப்படுது, அப்படி வரும்போது எனக்கு இவ்வளோத்தையும் மாசம் மாசம் எனக்கு கிடைச்சிட்டா எனக்கு ரொம்ப வசதியாக ஈஸியாக இருக்கும் ஊழியம் பண்ணுறதுக்கு. நான் சொன்னேன், தம்பி ஊழியம் வேறு வேலை வேறு. ஊழியம் என்பது விசுவாசத்தின் அடிப்படை, வேலை என்பது மாதாந்திரம் உனக்கு இவ்வளோ கொடுப்போம், காலைல ஒன்பது மணிக்கு வரணும், சாயங்காலம் அஞ்சு மணிக்கு போகணும். ஊழியம் அதல்ல, ஊழியம் என்பது விசுவாசத்தின் அடிப்படை. நான் சொன்னேன், எனக்கு எல்லாரும் கொடுக்கறத வச்சு வாழ்றேன் நான், ஆண்டவர் எனக்கு ஆட்கள் மூலமாக கொடுப்பார், எனக்கு கொஞ்சம் கொடுப்பாரு, அதில் உனக்கு கொஞ்சம் கொடுக்குறேன், அவ்வளோதான். இல்லைண்ணே எனக்கு மந்த்லி இவ்வளோ கமிட் பண்ணுங்க அப்படின்னா முடியாது. ஊழியம் என்பது என்ன? இன்னைக்கு நிறைய பேருக்கு ஊழியங்கிறது ஆல்டர்னேட் வேலை. அவங்க பார்த்துட்டு இருக்க வேலைக்கு ஒரு ஆல்டர்னேட் வேலை. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் இந்த வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், மாசம் இவ்வளவு சம்பாதிக்கிறேன், நான் இப்போ அதை விட்டுட்டு வரேன். விட்டுட்டு வரும்போது இனி கேட்கறவங்க லாஜிக்கான கேள்வி கேட்கறாங்க. என்ன லாஜிக்கான கேள்வி? நிறைய பேர் சொல்றாங்க, நிறைய ஊழியக்காரங்க கூட சொல்றாங்க, அவங்க வந்துட்டு அவங்க குடும்பம் சர்வே பண்றதுக்கு என்னப்பா பண்றது? ஏப்பா நீ ஊழியம் யாருக்கு பண்ண வந்த? எனக்கு பண்ண வந்தியா, தேவனுக்கு பண்ண வந்தியா? நீ யாரை நம்பி இதுல களத்துல கால் வைக்கிற? யாரை நம்பி கலப்பையில கை வைக்கிற? யாரை நம்பி காலான் பிரயாணத்தை ஆரம்பிக்கிறீங்க? யாரை நம்பி ஆண்டவர் உன்னை தகப்பன் விட்டு தாய் விட்டு விட்டுட்டு வான்னு சொன்னாரு? அவர் தான் உன்னை போஷிக்க வல்லவர். ஊழியம் என்பது அதுதான். ஊழியம் என்பது இங்க வந்தா வாங்கி சம்பாரிச்சு குடும்பத்தை வாழ வைக்கிறது ஊழியம் இல்ல, சாகிறதுக்கு புறப்படுறதுக்கு பேர் தான் ஊழியம். எங்க போக சொன்னாலும் போயிட்டே இருக்கணும், ஆனால் வாழ வைப்பார் அவர். நீ எதிர்பார்ப்போட கூட போறது புறப்பட்டீங்கன்னா அதுக்கு பேர் ஊழியம் கிடையாது. இவ்வளவு கொடுப்பாரு, மாசம் இது கொடுப்பாரு, அது கொடுப்பாரு, இத்தனை கொடுப்பாரு, எதை வேணாலும் கொடுப்பாரு, எப்படி வேணாலும் கொடுப்பாரு, அள்ளியும் கொடுப்பாரு, கிள்ளியும் கொடுப்பாரு. அது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, சமயத்துக்கு ஏற்ற மாதிரி. இன்னைக்கு கடைசி காலத்துல ஊழியம் சில ஊழியர்கள் என்ன செய்றாங்க, அவங்களே சொல்றாங்க, ஊழியத்துக்கு வாலிபர்கள் வரணும்னா நம்ம மாசம் இவ்வளோ பேக்கேஜ் மாதிரி கொடுத்துடணும், கொடுத்துட்டு அவனுக்கு இது செய்யணும். அப்படியா, ரைட், ஓகே செய்யுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அவன் விசுவாசத்துல வளரவே மாட்டான், விசுவாசத்துல வளரவே மாட்டான். அவனுக்கு மாசம் மாசம் இதுதான் அமௌண்ட், ஓகே, அந்த அமௌண்ட்டுக்குள்ள அவன் பேக்கேஜ் ரெடி பண்ணிமா ஃபேமிலியை. அடுத்து அவனுக்கு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்றாங்க, மாசம் இத்தனை ஆத்மா ரட்சிப்புக்குள்ள கொண்டு வரணும், வாரம் இத்தனை ஆத்மா கூட்டிட்டு வரணும். இப்போ அவன் முழுக்க முழுக்க எம்என்சி கம்பெனில வேலை செய்யற மாதிரி செஞ்சுட்டு இருக்கான். ஊழியம் என்பது கம்பெனி வேலை மாதிரி அல்ல. மாதாந்திர சம்பளம் இவ்வளவு வரும், இவ்வளவு ஆத்மா ரட்சிப்பு நடத்தணும், இவ்வளவு பேர் ஞானஸ்நானம் கொடுக்கணுங்கிறது there is no target. ஊழியம் என்பது எம்என்சி கம்பெனி அல்ல. ஊழியத்துக்கு மாதாந்திரம் இவ்வளவு வரும்னு சொல்ல முடியாது, இவ்வளவு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஊழியம் என்பது தேவனுக்கு என்று சாகத்துக்கு புறப்படுற இடம். அப்படிதான். அதனால தான் பேதுரு கேட்டார், எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இயேசு சொன்னார், மறுமையில நியாயம் தீர்க்கிறவனாய் மாறுவேன். ஏன் இங்க பிரதிபலன் எதிர்பார்க்கறது வராது, ஆனா கொடுப்போம், உனக்கு வாழ்றதுக்கு என்ன தேவையோ அதை கர்த்தர் கொடுப்பார். அதுதான் ஊழியம். இன்னைக்கு பிரதிபலன் எதிர்பார்த்து வராங்க கொஞ்சம் பேர். நான் அந்த வேலையை விட்டுட்டு வந்தேன், இந்த வேலையில என்ன கிடைக்கும், அதெல்லாம் விட்டுட்டு நான் ஊழியத்துக்கு வந்தேன், அப்ப ஆண்டவர் எனக்கு இதெல்லாம் அதுல தருவார். நிறைய பேரோட எதிர்பார்ப்பு அதுதான், நான் எல்லாத்தையும் விட்டுட்டு ஊழியத்துக்கு வந்திருக்கிறேன், அப்ப கர்த்தர் இந்த ஊழியத்துல எனக்கு எல்லாத்தையும் தருவார். இப்படி ஒரு அக்ரிமெண்ட் எங்க இருக்கு பைபிள்ல?
நூறு அத்தனையா திருப்பி தருவார். என்ன தருவாரு? மறுமையில தருவார் இருக்கு. எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தார் பவுல். நூறு அத்தனையா திருப்பி தரதுன்னா எப்படி ஆயிருக்கணும் பவுலுக்கு? பவுல் எப்படி சம்பாதிச்சிருக்கணும்? இங்க அவர்கிட்ட இல்லையா? அத்தனை பேரும் அவர்கிட்ட பணத்தை கொடுக்குறாங்க, காணிக்க தர்ம தர்ம பணத்தை கொடுக்குறாங்க, வெள்ளியும் பொண்ணையும் வித்து கொண்டாந்து பேதுரு பாதத்துல வைக்கிறாங்க. இன்னைக்கு என்ன நடக்குது? எதிர்பார்ப்போடு ஒரு ஊழியம். அபிஷேக் ஏன் தாவீதுக்கு அனல் உண்டாக்குனா தெரியுமா? எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, என்னுடைய வாழ்க்கையை நான் பணையம் வைக்கிறேன், என்னுடைய ஒரே நோக்கம் எழுப்புதலை கொண்டு வர வேண்டும், என் ராஜா அனலோடு கூட எழும்பணும். I sacrifice my my life. அந்த இடத்துக்கு நீ வந்தா மட்டும்தான் உன் மூலமாக கர்த்தர் எழுப்புதலை கொண்டு வர முடியும். பத்சேபாளுக்கும் அபிகாயிலுக்கும் மற்ற எல்லாருக்கும் அபிஷாவுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? இவள் எழுப்புதலை கொண்டு வந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? அனல் இல்லாமல் படுத்திருந்த ராஜாவை உட்கார வச்சதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இவர்கள் எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்போடு ராஜாவோடு கூட இருந்தார்கள். அவள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாதவளாக இருந்தார். என் ராஜா எழுப்பினா போதும். That is the target. யார் மூலமா எழுப்புதல் வரும்? மாசம் மாசம் எவ்வளவு வரும்னு எதிர்பார்த்து காணிக்கையோட கூட வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஊழியக்காரன் மூலமா எழுப்புதல் வராது. தேவனுக்கு என்று இவ்வளவு தூரம் பண்ணிருக்கிறோம், நமக்கு இது கிடைக்கும் அது கிடைக்கும், உலகத்துல எதிர்பார்ப்பு பட்டம் பதவியை எதிர்பார்த்து இவ்வளவு கிடைக்கும் எதிர்பார்க்கிறவங்க மூலமா எழுப்புதல் வராது. யார் மூலமா வரும் தெரியுமா? என் தேவனுக்கு என்று எல்லாவற்றையும் நான் குப்பையும் நஷ்டம் என்று விட்டேன் என்று சொல்கிறவர்கள் மூலமாக தான் எழுப்புதல் வரும். நீங்க அந்த நூத்தி இருபது பேரையும் பாருங்க, அவங்க மூலமா எழுப்புதல் வந்துச்சுன்னு பாக்குறோமே, அந்த நூத்தி இருபது பேருடைய சாட்சியை படிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு ரூபத்தில் கர்த்தருக்கு என்று தங்களை மொத்தமாய் விட்டவர்கள். அது பேதுருவாக இருக்கட்டும், யோவானாக இருக்கட்டும், மகதலேனா மரியாளாக இருக்கட்டும், தாயாகிய மரியாளாக இருக்கட்டும், யாரை வேணா எடுத்துக்கொள்ளுங்க. அந்த இடத்துல எல்லாம் ஏதோ ஒரு ரூபத்தில் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தவங்க தான். எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு இடத்துல வந்து காத்து கிடக்குறாங்க. அவங்க மூலமா தான் எழுப்புதல் வரும். அதை விட்டுட்டு எழுப்புதல் ஜெபத்துக்கு போய் உட்காரும் போதே முடியும் போது ஆண்டவர் எனக்கு இனோவா கார் கொடுப்பாரா, இந்த வருஷம் எனக்கு நாலு கிரவுண்ட்ல வீடு கொடுப்பாரா, ஆறு கிரவுண்ட்ல அது கொடுப்பாரா, இது கொடுப்பாரான்னு எதிர்பார்க்கிற உன் மூலமாக எழுப்புதல் வராது. எழுப்புதல் யார் மூலமா வரும் தெரியுமா? பிரதிபலனை எதிர்பார்க்காமல் என் ஜீவனை கர்த்தருக்கு நான் பணைய வைக்கிறேன். நான் சொல்றேன், உன் மூலமாக கர்த்தர் ஏதாவது காரியங்களை செய்ய வேண்டுமானால் இந்த பூமியில செய்வார். உன் மூலமாக ஒரு மிகப்பெரியதான எழுப்புதல் மையம் கொண்டு உண்டாக்கணும், அந்த மையத்தை கர்த்தர் உண்டாக்குவார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா உன்னுடைய எதிர்பார்ப்பு தேவனை நோக்கி தான் இருக்கணும். எனக்கு ரொம்ப ஆச்சரியம் இந்த அபிஷாக்கை பத்தி படிக்கும்போது. அபிஷாக்கை பத்தி தேடும் போது எப்படிப்பட்ட ஒரு பெண்ணை தேடினாங்கன்னா, அழகான ஒரு பெண்ணை தேடினார்கள். ஆனா அவ எப்படி இருந்தாலும் வசனம் சொல்லுது, மூணாவது வசனம், இஸ்ரவேலின் எல்லையெல்லாம் அழகான ஒரு பெண்ணை தேடி அப்படின்னு இருக்கு. சூனேம் ஊராளாகிய அபிஷாக்கை கண்டு அவளை ராஜாவிடத்துல கொண்டு வந்தார்கள். அந்த பெண் வெகு அழகாக இருந்தாள். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க எதிர்பார்த்த குவாலிஃபிகேஷனை விட ஹை லெவல் குவாலிஃபிகேஷன் அவருக்கு இருக்கு. இவங்க எதிர்பார்த்தது அழகான பெண். அவ எப்படி இருந்தா? வெகு அழகு. இன்னைக்கு ஆண்டவருக்கு கொடுக்கறதுக்கு என்ன இருக்குது? நாம எதிர்பார்க்கறத விட, கர்த்தர் எதிர்பார்க்கறத விட அதிகம் கொடுக்கணும் ஆண்டவருக்கு. அப்படியே விட்டு கொடுக்கணும் எல்லாத்தையும். இன்னைக்கு நம்ம எதையாவது விட்டுட்டோம்னா அதையே சாட்சி புஸ்தகமா மாத்திடுறோம். நான் ஆண்டவருக்காக அதை விட்டேன், இதை விட்டேன், எல்லாத்தையும் விட்டேன், ஒரு சாட்சி புக்கா போட்டு சீடியா போட்டு என் சாட்சியை பாருங்க, என் சாட்சியை கேளுங்க, நான் கர்த்தருக்கு அதை விட்டேன் இதை விட்டேன். நீங்க விட்டதை யாரும் கனவீனமே படுத்தல, கனவீனமே படுத்தல. இப்பவும் சொல்றேன், நம்முடைய விட்டதை பெருசு இல்ல, நாம விட்டோமே ஒருத்தர், அவர் தான் பெரியவர். தைலத்தை கொண்டு வந்து பாதத்துல உடைக்கிறாங்க. உடைக்கும் போது அங்க யூதாஸ் உட்காந்துருக்கிறான். அவன் சொல்ற வார்த்தை என்ன? முந்நூறு பணத்துக்கு போகுமே, ஏழைகளுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்றான். அவன் தைலத்தை குறித்து அக்கறையா இருந்தானா, இல்ல ஏழைகளை குறித்து அக்கறையா இருந்தானா? இல்ல, அவன் அதை குறித்து அக்கறையா இல்ல. அவனுடைய காரியம் பணத்தை குறிச்சு. முந்நூறு பணம் பைபிள் சொல்லுது. அவன் பணப்பைய கையில வச்சிருந்தனால அதுக்கு விலை போடுறான். தைலத்துக்கு விலை போட தெரிஞ்ச யூதாசுக்கு அதை கொண்டு வந்து உடைச்சாலே ஒருத்தி, அவ தேவன் மேல அன்பு வச்சிருக்கிறாளே, அதுக்கு விலை தெரியாது அவனுக்கு. அவன் ஒருத்திக்கு ஒருத்தருக்கு உடைச்சாலே அவர் விலையேற பெற்றவர், அவருடைய நாமம் விலையேற பெற்றது, அவருடைய ரத்தம் விலையேற பெற்றது. அவர் விலையும் கிடையாது, அவ அன்புக்கும் விலை கிடையாது, தைலத்துக்கு மட்டும்தான் விலை. இந்த உலகம் இன்னைக்கு எது கேட்குது? அந்த விலை உள்ளதை தான் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்குது. நீ விலை உள்ள ஒரு காரையோ, விலை உள்ள பணத்தையோ, விலை உள்ள லேண்டையோ தான் நீ கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிற. ஆனா நீ யாரை பார்க்கல, உன்னோடு கூட விலையேற பெற்றவர் ஒருத்தர் இருக்கிறார். அவருக்கு நீ செய்திருக்கிற அன்பு விலையேற பெற்றது. அதை கான்சென்ட்ரேட் பண்றவன் மேலதான் எழுப்புதல் வரும். விலை உள்ளது மேல கான்சென்ட்ரேட் பண்றவன் வழியா எழுப்புதல் வராது.
அங்க இருந்த மத்தியாவா இருக்கட்டும், அங்க இருந்தவங்களா இருக்கட்டும், அவங்க சுவிசேஷத்துல அந்த பெண்ணை தான் கான்சென்ட்ரேட் பண்றாங்க. அவ கொண்டு வந்து உடைச்சா தலைமையில காலை தடவுனா அதை தான் சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிய அவங்க அதை பத்தி பேசல. அங்க விலை வச்சவன் யாரு? யூதாஸ். அந்த விலை வச்ச யூதாஸ்னால எழுப்புதல் வரல, அவன் செத்து போயிட்டான். ஆனா அந்த விலையை பார்க்காம இயேசுவையும் அந்த பெண்ணையும் மட்டுமே பார்த்தாங்க பாருங்க. அவங்க தான் நூத்தி இருபது பேரா வந்து நின்னாங்க. நீ எப்போ விலையேற பெற்றவரை பார்க்கறியோ உன் மூலமாக எழுப்புதல் வரும். நீ எப்போ உலகத்துல உள்ள விலை உள்ளதுக்கு உன் கான்சென்ட்ரேஷன் செலுத்துறீங்களோ உங்க மூலமா எழுப்புதல் வராது. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் என்னன்னா, எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணா கர்த்தர் உடனே பதில் கொடுத்துருவாரு. கர்த்தர் ஜெபத்தை மட்டும் பார்க்கல, ஜெபிக்கிறவனையும் பார்க்கிறாரு. ஜெபிக்கிறவன் யாரு? ஜெபத்தை வந்து உட்காந்துருக்கிறோம். எத்தனை பேரை ஏமாத்திட்டு வந்து உட்காந்துருக்கிறோம்? எத்தனை பேருக்கு பணத்தை ஏமாத்திட்டு வந்து உட்காந்துருக்கிறோம்? எத்தனை பேர் வழக்கு போட்டு வந்து உட்காந்துருக்கிறோம்? எத்தனை பேர் கள்ள இருதயத்தோடு உட்காந்துருக்கிறோம்? இருதயத்துக்குள்ள எவ்வளவு இருள் இருக்குது, எல்லாத்தையும் கர்த்தர் பார்த்துட்டே இருக்கிறாரு, அத்தனையும் பார்த்துட்டு இருக்கிறாரு. எழுப்புதலுக்கு ஜெபம் பண்றோம். ஜெபம் பண்ற ஆள் நீ யாரு? உன் இருதயத்துக்குள்ள என்ன இருக்கு? நீ எப்படிப்பட்ட ஒரு ஆள் கர்த்தர் பார்க்கறாரு. நீ ஜெபத்துல என்ன நோக்கத்துல வந்திருக்க? ஒரு மனிதர் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி நாங்கள் எழுப்புதல் கூட்டத்துக்கு நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எழுப்புதல் கூட்டத்துக்கு அவர் போயிருக்கிறார். போனவர் ஒரு போட்டோ எடுத்து அங்க பாவம் ஒரு ஊழியர் உயிரை கொடுத்து மேல பிரேயர் பண்ணிட்டு இருக்கிறார், அழுது ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறார். நம்ம அவர் பாரத்தை குறை சொல்லலை, அவர் உண்மையா ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறார் மேல. இவர் என்ன பண்றாரு தெரியுமா? அந்த கூட்டத்துல இருந்து போட்டோ எடுத்து எனக்கு அனுப்பினார். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கிறோம். நான் திருப்பி அனுப்பிச்சு விட்டேன் அந்த வாட்ஸ்அப்ல, அந்த கூட்டத்தால எழுப்புதல் வராது அப்படின்னு. உடனே அவருக்கு கோவம், ஏன் ஏன் நீங்க அப்படி கனவீனப்படுத்துறீங்க, ஏன் நீங்க இப்படி தப்பா பேசுறீங்க, ஏன் எழுப்புதல் வராது? அந்த எழுப்புதல் வராம போறதுக்கு நீ தான் காரணம்னு சொன்னேன். ஏன்னு கேட்டாரு. ஒரு மனுஷன் உயிரை கொடுத்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாரு, நீ செல்ஃபி எடுத்துக்கிட்டு நிக்கிறியே, ஜெபத்துக்கு போய் செல்ஃபி எடுக்கிறியே, ஜெபத்துல உட்காந்து நீ போன் பார்த்துக்கிட்டு இருக்கிறியே, ஒருத்தன் உயிரை கொடுத்து ஊழியம் பண்ணிட்டு இருக்கும்போது, ஒருத்தன் உயிரை கொடுத்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது நீ என்ன பண்ற? உட்காந்து செல்போன்ல மெசேஜ் பார்த்துக்கிட்டு இருக்கிற, வாட்ஸ்அப் பார்த்துக்கிட்டு இருக்கிற, உட்காந்துட்டு நீங்க செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. எப்படி உங்க மூலமா எழுப்புதல் வரும்? வராது. யார் மூலமா எழுப்புதல் வரும்? எல்லாத்தையும் தூக்கி ஓரம் போட்டுட்டு என் தேசத்தில் எழுப்புதல் வர வேண்டும், என் ராஜா எழும்பணும், அனல் உண்டாக்கணும், சபைக்குள்ள எழுப்புதல் வரணும், அவங்க மூலமா தானே எழுப்புதல் வரும். வேற யார் மூலமா வரும்னு நினைக்கிறீங்க? வராது. இன்னைக்கு நிறைய பேர் அங்கதான் மிஸ்டேக். அதான் சொல்றேன், எழுப்புதலுக்கு ஜெபம் பண்ற தப்பு கிடையாது, எப்படி ஜெபம் பண்ணணும் இருக்கு. அபிஷாக் தன்னுடைய லைஃபை ஊத்திட்டா, அதுல லைஃபை கொண்டு போய் போட்டா, அதுல தங்கிட்ட இருந்த ஹை குவாலிஃபிகேஷன், இவங்க தேடினது அழகு, அவகிட்ட இருந்தது வெகு அழகு, எல்லாத்தையும் கொண்டு போய் கொட்டிட்டா. அதுல எல்லாத்தையும் கொண்டு போய் கொட்டிட்டு எப்படியாவது என் ராஜா எழும்புனா போதும், அவங்க தான் எழுப்புதல் காரணமாக இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம்னு ஆராய்ஞ்சு பாருங்க. முற்றிலுமா தாழ்த்திட்டோமா? முற்றிலுமா தேவனுக்கு கொடுத்துட்டோமா? ஒரு காலத்துல ஊழியர்கள் எல்லாவற்றையும் தேவனுக்கு என்று கொடுப்பாங்க, எல்லாத்தையும். அது மிஷினரிகளாக இருக்கட்டும், நம்ம ஊர் ஊழியக்காரங்களாகவே இருக்கட்டுமே, வெளிநாட்டில் வந்த மிஷினரிகள் மட்டும் இல்லை, நம்ம ஊர்ல உள்ளவங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சாட்சி, ஒரு தாயார், கோடீஸ்வரனுடைய மகள், ஒரே மகள், கர்த்தர் ஊழியத்துக்கு அழைத்தார். அப்பெல்லாம் ஊழியத்துக்கு வந்தோடனே வீட்டை விட்டு அவங்க போய் ஜெப வீட்டில் தங்கிடுவாங்க. இப்போ மாதிரி இல்லை, அப்போ ஜெப வீட்டில் தங்கிடுவாங்க. அப்போ அவங்க எல்லாவற்றையும் தங்களுடைய எல்லா காரியத்தையும் விடுத்து அவங்க ஜெப வீட்டுக்கு புறப்படுறாங்க. அப்பா அழுதார் கையை பிடிச்சிக்கிட்டு, என் ஒரே மக, மொத்த சொத்துக்கு நீ தான் அதிபதி, நீ இப்படி போறியே? இல்லப்பா ஆண்டவர் போக சொல்றாரு. எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அவங்க ஊழியத்துக்காக ஜெப வீட்டுக்கு போயிட்டாங்க. போன பிறகு அந்த தகப்பனார் என்ன செய்வாராம் தெரியுமா? நான் சொல்றது ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம், கேட்ட சாட்சி. அந்த மகளுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் அனுப்புவாராம். ஆயிரம் ரூபாங்கிறது இன்னைக்கு லெவல்ல லட்சம் ரூபாய்க்கு சமம். ஆயிரம் ரூபாய் அனுப்புவாராம். அந்த தாயார் என்ன செய்வாங்களாம் தெரியுமா? அந்த மணி ஆர்டர் வருமா, ஆயிரம் ரூபாயை வாங்குவாங்களாம். வாங்கி அப்படியே காணிக்கை பெட்டியில போட்டு ஜெப வீட்டுக்குள்ள போயிடுவாங்களாம். ஒத்த பைசா கூட எடுக்க மாட்டாங்களாம்.
ஊழியத்துக்கு மொத்தத்தையும் ராக்லாண்டுடைய சாட்சியை கேள்வி கேள்விப்படுவாங்க. வெளிநாட்டுல இருந்து மொத்த பணம் அவருக்கு வருமா, அவருக்கு அனுப்பி விடுவாங்களாம். அங்க அந்த பணத்தை அப்படியே அங்க நிற்கிற ஏழைகள் கையில மொத்தத்தையும் பிரிச்சு கொடுத்துருவாராம் முதல் மாசம் முதல் தேதியிலேயே. அதுக்கப்புறம் அவர் அந்த ஏரியால நடந்து பசி வந்தா தன் தொப்பியில கூழ வாங்கி கஞ்சி வாங்கி குடிச்சிட்டு ஊழியம் பண்ணாராம். அவர் மூலமா எழுப்புதல் வருமா? கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவனுக்கு நீ ஆன்லைன்ல போட்டு எல்லாத்தையும் கேட்டு வாங்குறமே, நம்ம மூலியமா எழுப்புதல் வருமா? எப்படி எழுப்புதல் யார் மூலியமா வரும்? சொன்னா கோவம் வந்துருது. ஏன் ஆன்லைன்ல காணிக்க கேட்கறது நீங்க தப்பா சொல்றீங்க? நாங்க தப்பாவே சொல்லலீங்க, நாங்க தப்பாவே சொல்லல. அவங்க கொடுக்கட்டும், நீங்க வாங்கிக்கிங்க, ஒரு தப்பும் கிடையாது. அவன் நிலைமை என்ன இன்னைக்கு? யார் மூலமா எழுப்புதல் வருங்கிறது தான் கேள்வியே இன்னைக்கு. அபிஷாக் மூலமா வருமா? பத்சேபாள் மூலமா வருமா? பணிவிடை செய்கிறவன் மூலமா வருமா? பணிவிடை கொள்ளுகிறவன் மூலமா வருமா? பணிவிடை செய்கிறவன் மூலமா தான் எழுப்புதல் வரும். சும்மா எழுப்புதல் வரும் எழுப்புதல் வரும்னா வராது. You must sacrifice yourself. உங்ககிட்ட இருக்கிறத முதல்ல கொடுக்கணும். உனக்கு வருதா? உனக்கு தேவை ஒரு ஒரு அமௌண்ட், ஒரு காரியம் தேவை இருக்குதா? உன் குடும்பத்துக்கு சாப்பாடு இருக்குதா? மிச்சம் இருக்குதா? எடுத்து கொடு. நான் சொல்றேன் கொடுங்க. நீங்கள் கொடுக்கறதை பார்க்கிலும் அதிக அதிகமாக தேவன் தருவதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். காரணம், உன்னை நம்புவார் கர்த்தர். பரலோகம் உன்னை நம்பும். கொடுத்தா நீ கொடுப்பேன்னு பரலோகம் நம்பும். எப்ப நீ கொடுக்கறத உனக்கு வச்சுக்கிட்டியா, பரலோகம் உன்னை நம்பாது. பரலோகம் நம்பாது. அபிஷாக் வெகு அழகாக இருந்தால் தங்கிட்ட இருந்த மொத்த அழகையும் கொண்டு போய் ராஜாவினுடைய மடியிலே கொடுத்தாள். நான் என் லைஃப் போகட்டையா, எனக்கு ஃபியூச்சரே வேணாயா, என் ராஜா எழும்பினா போதும், என் தேவனுடைய சுவிசேஷம் பரவனா போதும், என் சபைகளுக்குள்ள எழுப்புதல் வந்தா போதும். I am ready to die. இன்னைக்கு சாகிறதுக்கு யார் ரெடி? அன்னைக்கு கூப்பிடும் போதே சொல்லுவாங்க, டூ ஆர் டை. அப்படிதான் ஊழியத்தில் அப்படிதான் வந்தாங்க. நரமாம்சம் சாப்பிட்ற தீவுகளுக்கு எத்தனை மிஷினரி போனாங்க? என்ன நினைச்சு போயிருப்பாங்க? நரமாம்சம் சாப்பிட்றவங்க ஊழியம் பண்ணி நல்லா அவங்க போய் செட்டில் ஆயிடலான்னு போயிருப்பானா? திரும்பி வந்தா தோத்துறோம், இல்ல கர்த்தருக்காக ரத்த சாட்சி. அப்படி போனவன் தான் எழுப்புதலை உண்டாக்கணும்.